எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன சொன்னாங்க, நான் சிஸ்டருக்காக நான் ஹெல்ப் பண்றேன், அவங்களுக்கு எவ்வளோ பணம் பணம் தேவைப்படுதோ நான் செலவு பண்றேன், நான் ஸ்பான்சர் பண்றேன், சிஸ்டருக்கு நம்ம காப்பாற்றினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை சென்னை கூட்டு போய் அங்கே எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தாங்க. அவங்களும் அதே தான் சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணணுமா, ஆனால் ஆப்ரேஷன் பண்ணாலும் உங்கள் கை தூக்க முடியுமா தூக்க முடியாதான்னு எங்களால் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவர் எலும்பு டாக்டர், பெரிய டாக்டருங்களாம் அவரு தான். ஆனால் இருந்தாலும் அவர் இப்படியாப்பட்ட ரிசல்ட் கொடுத்துட்டாரு. எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, எனக்கு பரிபூர்ணமான சுகம் வேணும், என்ன என்ன ஆண்டவரால் கூடும், என்னுடைய விசுவாசம் இது மட்டும்தான். ஆப்ரேஷனுக்காகவோ ஹாஸ்பிட்டலுக்காகவோ நான் கடந்து போகும்பொழுது தேவடத்துல பார்த்து சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, இமைப்பொழுது உன்னை நான் கைவிடுவேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களை நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன். சேர்த்து கொள்ளுவேன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, அப்ப நீங்க சேர்த்து கொள்ளுங்க, நான் ஆப்ரேஷன்லாம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும் போவேன். அவங்க பண்ணலாம்னு சொல்லுவாங்க, டேட்டும் கொடுப்பாங்க, ஆனா அந்த தேதிக்கு நாங்க போகவே மாட்டோம். இப்படி அநேக ஹாஸ்பிட்டல், சென்னை, தருமபுரி, பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி எனக்கு ஒரு சகோதரர், நல்ல அன்பான சகோதர சகோதரிகள் இருந்தாங்க. எங்களை நல்லா கவனிச்சுட்டாங்க. பதினஞ்சு நாள் என் பிரியமான தேவச்சனமே அவங்க வீட்லேயே எங்களை தங்க வச்சு ஒவ்வொரு நாளும் கால வேளையில எங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே என்ன பண்ண முடியும், செக்அப் பண்ண முடியுமா, ஆப்ரேஷன் இல்லாமல் எங்களை சுகமாக்க முடியுமா அப்படின்னு பெரிய பெரிய டாக்டர்ஸ்லாம் கலந்து பேசிக்கொண்டே இருந்தாங்க. அந்த டாக்டர் சொன்னாங்க, எடுத்து பார்த்துட்டு அவங்க ஒரு தனியாக ஸ்கேன் எடுக்கிறோம், எக்ஸ்ரே எடுக்கிறோம் எல்லாம் எடுத்து பார்த்தாங்க. சொன்னாங்க, இல்லைங்க ஒரு ரெண்டு எலும்பு இன்னும் விழுந்து உள்ளே உடஞ்சி விழுந்து கிடக்குது, அதை நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.